இன்ஜினியர் ராஜேந்திரன் இருக்காரு, அதே மாதிரி ஜாயிண்ட் கமிஷனர் ஒர்க் எல்லாரையும் கன்சல்ட் பண்ணி தான் இதை போட்டிருக்கோம். இன்னொரு கேள்வி, அதே பகுதியில் நம்ம முடிந்தவரை நம்ம இங்கே பானை பயன்படுத்தி, ஆனால் ஃபில்டர்ட் வாட்டர் அந்த பானையில் அலங்கார பானைகளும் வச்சுருக்கோம். யாராவது அந்த நேரத்தில் தண்ணி குடிக்கணும்னா அருகிலேயே சென்னை மாநகராட்சி அதற்கான ஏற்பாடும் செஞ்சுருக்கேன். அடுத்த கேள்வி, சென்னை சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு முப்பத்தி நாலாயிரம் தெரு இருக்குது. ஆனால் அதே இதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது பஸ் ரூட் ரோட்ஸு, முக்கியமான ஜங்ஷன், அதிக டிராஃபிக் வரக்கூடிய ஜங்ஷன்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி இது வந்து வெற்றிகரமாக ஒரு நாள் செயல்பட்டால் தொடர்ந்து மற்ற பகுதிகளிலும் எடுத்து செல்லப்படும். இன்னொரு ஒரு எங்களோட பொறியாளர்கள் வந்து இந்த கன்சல்டேஷன் பண்ணும்பொழுது இது இவ்வளோ வெற்றிகரமாக வரும்பொழுது வரும் மழை காலங்களில் வரும்போது இதை சற்று மாற்றி அமைத்து ஃபைபர் மேலே போட்டு மழை காலங்களையும் இத்தகைய இது அலங்கார என்ட்ரன்ஸ் போட்டு பண்ணுவதற்கான ஆயத்த பணிகளும் அவங்க தொடங்கியிருக்கார்கள். மற்ற இடத்துலையும் இது குறிப்பாக சில ஓட்டுநர்கள் வந்து ஹைவே சாலையிலையும் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஹைவேஸோட தொடர்பு கொடுத்து அவர்களால் போட முடிந்தால் அவர்களோட இணைந்து போடுவோம், இல்லை என்றால் என்ஓசி பெற்று அங்கேயும் போடுவதற்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஸ்டெப் எடுத்திருக்கோங்க.
சார், தொடர்ந்து இந்த நாய்க்கடி சம்பவம் நடந்துட்டே
ஒரே ஒரே இது ஒரு இது எவ்வளோ லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டிருக்கு சார்?
இது totally ஒரு மூ
மூணு லட்சம் sir. Three three to three point three to three point five lakhs.
அப்போ மழை கிழ பெஞ்சா கூட நமக்கு அதுக்கான இது தராங்க
ஒவ்வொரு ஏரியா தகுந்த மாதிரிங்க வித்தோட ரோடு மாறும்.
ஆமாம்.
பட் இது சராசரியாக ஒரு மூன்று லட்சம்லேருந்து மூன்றரை லட்சம் ஆறுது. நீங்கள் இன்னொன்று கேள்வி கேட்டீங்க.
இல்லை? அது மழை கிழ பெஞ்சா கூட நமக்கு அது உள்ளே போயிருமா?
ஆ மழைக்குள்ள இப்போ இந்த போர்ஸ் மாதிரி போட்டதுனால மழை பண்ணி தண்ணி தேங்கி ஒரு தார்பள்ளின் போட்டோம்னாக்கா அது தண்ணி தேங்கி இறங்குங்கிறதுனால போரஸ் துணியை தான் இப்போ போட்டிருக்கோம்.
தண்ணி தேங்கி நிற்குமா
ஆனால் மழை காலங்களில் வரும்போது ஒரு ஸ்லோப்போட சேர்ந்து அதற்கான ஏற்பாடு தனியாக செய்யப்படும். தற்பொழுது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அரசு வந்து இந்த வெயில் காலத்தில் சற்று இரண்டு நாட்கள் மழை சற்று மழை பெய்யறதுனால கொடுத்தால் கூட அடுத்த இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் தொடர்ந்து ஹீட் இருக்குது. பல்வேறு இடங்கள்ல ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால பல்வேறு முயற்சிகள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இடங்கள்ல வந்து இந்த மாதிரி நாங்கள் குடிதண்ணிக்கான ஏற்பாடு தற்பொழுது ஈவன் நம்மளோட பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுக்கு அந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் பயன்படுத்தி அவங்களும் வைக்கலாங்கிற பர்மிஷன் வந்து அந்த மாதிரி சில இடத்துலையும் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் இருநூற்றி தொண்ணூத்தொம்போது இடங்கள்ல மருத்துவ மேற்பார்வையில் ஓஆர்எஸும் கொடுக்கக்கூடிய பணி செஞ்சுட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தேழு பேர் ஓஆர்எஸையும் பயன்படுத்தியிருக்காங்க.
சார்? இப்போ வாகன ஓட்டியை சந்திச்சீங்க, அவங்க எந்த அளவுக்கு வரவேற்கிறாங்க? அவங்க ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
இல்லை, வாகன ஓட்டிகள் ஏற்கனவே இது வந்து வாட்ஸ்அப்லலாம் நிறைய சோஷியல் மீடியாவில் வரப்போ இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருந்தது. நம்ம சென்னையில் கொஞ்சம் டிலே பண்ணோம். நாங்கள் டிலே பண்ணுறதுக்கான ஒரே காரணம் காற்று அதிகமாக இருந்து சாதாரண டெம்பரரியாக நம்ம வந்து சவுக்குக்கிட்டேயோ இல்லையா இந்த மாதிரி போட்டோம், பேம்புவை வச்சு போட்டிருந்து விழுந்துட்டா ஆக்சிடென்ட் ஆகக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சம் இன்ஜினியர் சேஃப்டியோட நம்ம வந்து இதை வெல்டு பண்ணி ப்ராப்பராக பண்ணியிருக்கோம். எல்லாரும் எல்லா வாகன ஓட்டிகளும் வரவேற்கிறாங்க. குறிப்பாக இந்த பக்கத்திலேயே தண்ணி குடி தண்ணி வசதி வைக்கிறத இன்னும் சிறப்பாக ஈவன் இந்த ஆட்டோவில் உள்ள டக்குன்னு போய் வயசானவங்க அங்கே போய் குடிக்கிறதுக்கான வாய்ப்பு.
சார், பஸ் ரூட்டுன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ எல்லா இடத்துலையும் சிக்னல் இருக்கு.
அப்ப என்ஜிஓஸோட ஆதரவு ஏதாவது கேட்டிருக்கீங்களா? சோசியல் வெல்ஃபேர் அவங்க.
இல்லை, இப்போ ஏற்கனவே சிலர் வந்து இந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் போகிறதுங்க, பலர் வந்து வில்லிங்னஸ், ஏன் நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளே வில்லிங்னஸ் தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இப்போ விளம்பரம் இல்லாமல் நம்ம என்ஜிஓஸும் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் இதை சக்ஸஸ் பண்ணி எக்ஸ்பெரிமெண்டலாக, ஏன்னா காவல்துறையோட ஒப்புதலும் தேவைப்படுது, காவல்துறையும் இதுக்கு முழு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
எக்ஸ்பெரிமெண்டல்.
டெஃபினட்டாக படிப்படியாக யாராவது வில்லிங்காக இருந்தால் அவங்களோட சப்போர்ட்டும் இது டெஃபினட்டாக எடுக்க.
சார், பொதுமக்கள்கிட்ட பேசும்பொழுது சிக்னலை தாண்டி போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களை இந்த மாதிரி அமைக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வைக்கிறாங்க. அதான் நடவடிக்கை எடுக்க முடியுமா?
நியாயமான கருத்துங்க இது. ஏன்னா நம்ம இந்த பல பத்து இடங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, பல இடங்கள்ல எல்லா சிக்னலும் இங்கே வந்து குறிப்பாக ஆப்போசிட் வந்து ஹைவே சாலை, அங்கே அவங்களோடையும் பேசிட்டு அவங்களுக்கும் அவங்களோட இணைந்தோ இல்லை அவங்கக்கிட்ட என்ஓசி பெற்று அங்கேயும் போடுவோம். டெஃபினட்டாக அவங்களோட கருத்து. இப்போ நம்ம பைலட் பண்ணும்போது பத்து இடம் பண்ணுறோங்க, பல மா மாநகராட்சியிலும் பைலட் மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. நம்ம இதை தொடர்ந்து பைலட் மட்டும் இல்லாமல் ஆல் வெதர் சப்போர்ட் பண்ணக்கூடிய லெவலில் இதை கொண்டு செல்வதற்கான நடவடிக்கை. அதனால தான் நம்ம வந்து மெட்டல் ஸ்டீல் போட்டு இதை பண்ணியிருக்கோங்க.
தொடர்ந்து இந்த நாய்க்கடி இஷ்யூ இருக்கு. இப்ப கூட ராயப்பேட்டையில வந்து ஒரு சிறுவனை நாய் கடித்து கொன்றாங்க. ஸோ எங்க எங்க
இல்லை, நாய்க்கடியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம வந்து அனிமல் வெல்ஃபேர் போர்டு கைட்லைன்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் கம்யூனிகேட் பண்ணியிருக்கோம். குறிப்பாக அர்பன் லோக்கல் பாடி ஆக்ட்லேயும் லைசன்ஸ் கட்டாயம் பெறணும். அதற்கான விழிப்புணர்வு பலர்கிட்ட இல்லை. ஸோ அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கும் கேம்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருந்தால் கூட அது ஒப்புதல் பெற்று கேம்ப்ஸ் நடக்கும். அப்புறம் அதிகாரி லெவலில் இந்த கேம்ப்ஸ் எல்லாம் ஒரு ரொட்டீனாக நடக்கலாம். செகண்ட் வந்து ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க. நேற்றைய தினம் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, வயசானவங்க அவங்களுக்கு ஆன்லைன் அந்த மாதிரி டைமில் எங்களோட இந்த கண்ணம்மாப்பேட்டை போன்ற பல்வேறு இடங்கள் இருக்கு இல்லையா, அந்த இடங்கள்லையும் தேவைக்கேற்ப நாங்கள் அடிஷ்னலாக இந்த ஃபெசிலிட்டிஸ் ஏற்கனவே நமக்கு லாயர்ஸ் காலனி, புளியாந்தோப், கண்ணம்மாப்பேட்டை போன்ற இடங்கள்லையும் இதற்கான வசதி பண்ணுறோம். அதே மாதிரி இந்த பர்த் கண்ட்ரோல் சென்டர்ஸ்லையும் அவங்களால ஆன்லைன் பண்ண முடியலைன்னா நம்மளே என்டர் பண்ணி கொடுக்கறதுக்கான வசதி ஏற்படுத்துகிறோம். இன்னொன்று, ஏதாவது காரணத்தில் இதை தற்போது தற்காலிகமாக நம்ம வந்து மேனுவலாக அடிஷ்னல் ஃபெசிலிட்டிஸ் ஏற்படுத்துகிறான்னு சொல்லி கலந்தாலோசிச்சுக்கோங்க. பட் பொதுமக்களோட இப்போ தொடர்ந்து இந்த கடியின் அடுத்து தொடர்ந்து இந்த வந்த வண்ணம் இந்த ரிப்போர்ட்ஸ் இருக்குது. இந்த அனிமல் வெல்ஃபேர் போர்ட் கைட்லைன்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குங்க, including with regard to muzzle. நிறைய பேர் நாங்கள் ஏதோ குழப்பத்தில் அதை சொல்கிறோன்னு இல்லை, பலருக்கு அது தெரியாதுங்க. கேரளா மாநிலத்தில் நாய் அடித்து கொன்று போலில் தொங்க விட்டக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் கடுமையாக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அது இப்போவும் ஒரு கேஸ் உச்ச உச்ச நீதிமன்றத்தில் எனக்கு நினைவு கரெக்டாக இருந்தால் இருபத்தி நாலாம் தேதி ஹியரிங் போட்டு எட்டாம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது, ஆனால் அதே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக நான் சொன்னேன், பொது அறிவுக்கு இணங்க நம்ம எல்லாரும் எங்களோட லீகல் பொசிஷன்ஸே சொல்லாமல், that is நான் சொல்கிறது மாநகராட்சிக்கு சில சட்டங்கள் இருக்குது, அதே மாதிரி ஆர்வலர்களுக்கு சில அனிமல் வெல்ஃபேர் போர்டு கைட்லைன்ஸில் சுட்டி காட்டின மற்றும் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்திலெல்லாம் வாதாடி இருக்கு. எல்லாருமே இறங்கி வரணும். நம்மளோட ஸ்டேட்டட் பொசிஷனே நான் சொல்லி இதனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற கருத்துக்கு என்னங்க வந்து இது பொது பிரச்சனை. இப்போ ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷனுக்கு நிறைய பேர் கேட்டாங்க, எங்க ஒரு நாயை மட்டும் ஒரு நாயே விடக்கூடாதுன்னு. அன்பார்ச்சுனேட்லி தற்பொழுதுள்ள சட்டத்தில் அந்த அளவுக்கு நம்ம பிராணிகள் மேலே ஆப்போசிட்டாக நடவடிக்கைக்கு அதிகாரம் இல்லைங்கிறது தான் யதார்த்த உண்மை. அது தெரியாமல் நிறைய நம்ம எக்ஸ் போன்ற பயத்தளத்தில் ஏன் மாநகராட்சி தயங்குறதை தூக்கி அப்புறப்படுத்தணுங்கிற வார்த்தைக்கு ரொம்ப கடுமையான நடவடிக்கை சொல்றாங்க. இப்பொழுது கூட பலர் பேர் கேட்குறாங்க, ஏன் அதை அதை விடலை? ஒன்று மூணாக பிரிக்கணும். ஒன்று வந்து தெருவில் யாருக்குமே ஓனர்ஷிப் இல்லாத நாய்கள், இன்னொன்று கம்யூனிட்டியில் அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சமுதாய நாய்கள், மூன்றாவது பெட் டாக்ஸ். அந்த பெட்டு டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ஓனரே தன்னோட நாய் நீ எடுக்கலைன்னா நான் அதை பாதுகாப்பாக எடுப்பேங்கிற போது பத்து நாள் கண்காணிக்கணும். பத்து நாள் கண்காணிப்பில் என்னோட கெஸ்டில் அந்த மதுரை அந்த ஜங்ஷனில் எக்ஸாக்ட் அட்ரஸ் டெய்லி எங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. பொது சுகாதாரத்துறை கண்காணித்து வருகிறது. அதே நேரத்தில் ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷனுக்குள்ள நாய்கள் இருக்கு. அதுவும் நான் ஓனர்ஸ்ட என்ன சொல்றேன்னா, எல்லாரோட கருத்தும் நாய்களை குறை சொல்வதோட ஓனர்ஸ் அதை கொண்டாடுவ அதை வளர்ப்பவர்கள் பாதுகாப்பாக இருக்கணும். We should not be bad owners. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தால் கூட அந்த பெட் அனிமல்ஸ் மட்டும் இல்லை, ஸ்ட்ரே டாக்ஸ் மேலே கடுமையாக கல்லடிக்கும் நிகழ்வு, துரத்தும் நிகழ்வு எல்லாம் நடக்குது. அதனால நாங்கள் தொடர்ந்து இந்த கருத்தடை மட்டும்தான் தற்பொழுது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் தான், சென்னையில் தான் தொடங்கிட்டு நைன்டீன் நைன்டி ஃபைவ், அதை மட்டும் பின்பற்ற வேண்டியிருக்கு. அதே நேரத்தில் இதை எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத இந்த நபர்களோட நாய்கள் அனிமல் வெல்ஃபேர் கைட்லைன் படி நடவடிக்கை அவர்கள் மேலே, ஓனர்ஸ் மேலே சட்டப்படியான நடவடிக்கை, அனிமல் வெல்ஃபேர் கைட்லைன் படி பிராணிகள் மேலே நடவடிக்கை.
சார், என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் மாநகராட்சி தான் மக்கள் அதிருப்தி தெரிவிக்கிறாங்க. ஏன் ஒரு ஸ்பெஷல் ஜிஓ கொண்டு வர முடியல? நான் மன்றம் கூடும் போது அந்த ஸ்பெஷல் ஜிஓ கொண்டு வர வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை இல்லை ஃபஸ்ட்டுங்க மாநகராட்சி இல்லை இல்லை மாநகராட்சி மா ஃபஸ்ட்டுங்க இது நிறைய பேருக்கு புரியாது என்னென்னா, இது வந்து லாங் டிபேட், இது தேசிய பிரச்சனை.
ஏன்னா மாநகரத்தோட அதிகாரம்.
மாடு முட்டுறது, நாய் கடிக்கிறதுங்கிறது இது ஒன்றும் லோக்கல் இஷ்யூஸ் கிடையாது. நீங்கள் அனிமல் ஹஸ்பண்டரி கமிஷனரே திரு மித்ரா அவர்கள் இங்கே வரும்பொழுது நாங்களே இங்கே டெல்லியிலேருந்து இங்கே வர வேண்டி பேசினோம். ஸோ இது தேசிய அளவில் பேசக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். இதுக்கு இருதரப்பு ஜீரோன்னு சில பேர் இருக்காங்க, ஒன்னுன்னு எக்ஸ்ட்ரீம் கருத்துக்கள் இருக்குது. இதுக்கு நடுவு நிலையில் போய் தான் நம்ம இதுக்கு சால்வ் பண்ண முடியுமே தவிர்த்து இதுக்கு அதனால தான் நான் சார் எல்லாரும் அவங்க அதிகார வரம்புலேருந்து சட்டத்தை கோட் பண்ணாமல் இறங்கி வந்து பண்ணோம். அதே நேரத்தில் அடாவடி எங்களுக்கு நேற்றுக்கே கம்ப்ளைண்ட் வந்ததுங்க மாதவரத்தில். அந்த ஓனர்கிட்ட உடனடியாக போய் நம்ம பண்ணோன்னா அவர் முழு கோஆப்ரேஷன் கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஓனர்ஸை நாங்கள் பாராட்டுறோம். நேற்றுக்கே ஒரு சேனலில் அதை காட்டின உடனே அந்த ஓனர், ஸோ ஓனர்ஸ் அதோட பொறுப்பு பண்ணணும். அதே மாதிரி நிறைய என்னென்னா, என்ன நான் பல முறை சொல்லுவேங்க, நாய்கள் வந்து ஓனர்ஸ்ட்டை பழகிற மாதிரி பொதுமக்கள் பொது இடங்கள்ல பழகாது. அதே மாதிரி ஆங்ஸைட்டி பார்க்கும்போது இதெல்லாம் புரிந்து கொண்டு ஓனர் நடக்கணும். உங்கள் கேள்வி கால்நடை மற்றும் அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஒன்றிய அரசு இருக்குது, நாயை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதிகாரம் பல்வேறு இடத்துல இருந்தால் கூட கைட்லைன்ஸ் வந்து ஏடபிள்யூபிஐ கைட்லைன்ஸ் தான் சுப்ரீமாக இருக்குது. அது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம பண்ணோம். நாங்கள் அதே நேரத்தில் இப்படி பண்ணுறோன்னு சொல்லும்போது நடவடிக்கை எடுக்க மாட்டோங்கிறதே இல்லை. ஏற்கனவே நடவடிக்கை எடுத்தானே எஃப்ஐஆர் போட்டு அவர் மேலே அரெஸ்டே பண்ணியிருக்கோம் ஓனரை. அந்த மாதிரி ஒரு சம்பவம் அந்த அளவுக்கு கொண்டு போகக்கூடாதுங்கிறது தான் ஓனர்ஸ் எங்களோட இது. ஆர்வலரும் எங்களுக்கு முழு சப்போர்ட் கொடுக்கும்.
இல்லை, இப்ப இந்தியாவிலே வெளிநாட்டு நாய்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதியே இல்லை. ராணுவத்திற்கு காவல்துறைக்கு மட்டும்தான் அனுமதி இருக்கு. மற்ற யாரும் தனிப்பட்ட முறையில் கொடுக்கறதுக்கு இந்திய அரசே கொடுக்கலைங்கிறாங்க.
பல தவறான
அதை வந்து இந்திய அரசுக்கு வந்து மாநகராட்சி மாதிரி ஆட்கள் வந்து முன்னெடுத்து
சி நான் சொல்கிறது பல பேர் ஒன்று வந்து முழுமையாக நாங்கள் சொல்கிறத போடுறதில்லை. ஒரு நேற்று பத்திரிகையில் கூட அரசியல் சட்டமைப்பை பற்றி மட்டும் நான் குறிப்பிட்டதாக சொல்கிறேன். அரசியல் சட்டமைப்புலேருந்து எட்டு முக்கியமான சட்டங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்கிறக்கூடிய அளவில் இந்த பேன் மார்ச் பன்னெண்டாம் தேதி உயர்நீதிமன்றம், டெல்லி உயர்நீதிமன்றத்தின் அடிப்படையில் ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி கான்ஸ்டியூட் பண்ணி ஒன்றிய அரசு தான் பேன் பண்ணாங்க. இந்த இருபத்தி நாலு அது இறக்குமதி, ப்ரீடிங், விற்பதற்கு இல்லீகல் சேல்ஸ் இதுக்கு பேன் பண்ணும் பொழுது அதற்கு தடையானை நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் உட்பட மார்ச் I think இருபத்தி நாலு முப்பதாம் தேதியோ சென்னை, டெல்லி, கர்நாடகா உட்பட பல்வேறு உயர்நீதிமன்றம் அந்த தடைக்கு இடைக்கால தடை அவங்க டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. இதுதான் உண்மையான நிலை. ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு பல பேர் சொல்றது ரொம்ப வேதனை. நானும் டெய்லி இப்போ நேற்று இன்று இன்னைக்கு கூட மத்தியானத்துக்கு மேலே அந்த குழந்தைய பார்க்க போகிறேன். அது பார்க்கும்போது மிக கொடுமை. அதுதான் ஓனர்ஸ் புரிஞ்சு கொள்ள வேண்டும். இதை வந்து ஒரு விபத்து, ஆக்சிடென்டல் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணி பல்வேறு கருத்துக்களும் பதிவு பண்ணுறாங்க. அந்த இந்த மாதிரி வெறி தன்மை கொண்டுள்ள நாய், இந்த இருபத்தி மூணு அந்த இஷ்யூவே என்னன்னா இருபத்தி மூணு நாய்கள், சாதாரண நாய்க்கு வெறித்தன்மை இருக்கலாம். அதே மாதிரி வெறி ரேபீஸ் பொறுத்த வரைக்கும் டம்ப் ரேபீஸ் இருக்குது, ஃபியூரியஸ் ரேபீஸ் இருக்குது. இதே நாய் ரொம்ப அமைதியாக இருக்குது. ஆனால் பத்து நாள் நாங்கள் கண்காணிக்கிறோம், இதுக்கு டம்ப் ரேபீஸ் இருக்குது. ஸோ பல்வேறு இது இருக்குது. நமக்கு தற்பொழுது ஃபோக்கஸ் பூரா இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த குழந்தைக்கு முழுமையாக அந்த ஸ்கால்ப் சேர்க்கப்பட்டு அந்த அறுவை சிகிச்சை நல்ல முறையில் இருந்தால் இந்த மத்தியானமே நடக்கும், இல்லையா ஒரு ரெண்டு நாட்களுக்கு நடக்கும்.
இல்ல, அந்த குழந்தைக்கு ரேபிஸ் தொற்று இருக்குதா சார்? இன்னைக்கு மதியமே அதுக்கு அறுவை
தவறான கருத்துங்க. ரேபீஸுங்கிறது எனக்கு அது ரொம்ப வேதனையாக இருக்குங்க. ரேபீஸ்னு ஒரு ராப்டோ வைரஸோட நோய் வந்து வந்தால் உயிரே போயிடும். ஸோ இந்த மாதிரி நாய்க்கடி இருக்கும்போது எப்போவுமே முகத்தில் அந்த மாதிரி கடிக்கும் போது நோய் எதிர்ப்புக்கான இம்யூனோகுளோபுலின் வழங்கப்படுகிறது. ஒன்று டைரக்டாக கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஆன்டி ரேபிஸ் வேக்சின் செலுத்துவாங்க, அதுக்கப்புறம் லோக்கலி இம்யூனோகுளோபுலின் போடுவாங்க. அனைத்தையும் அந்த உயர்தர சிகிச்சை அந்த குழந்தைக்கு வழங்கப்படுறது. அதே நேரத்தில் தெருநாயாக இருந்தால், கம்யூனிட்டி நாயாக இருந்தால் நாங்கள் அதை பிடித்து பத்தாண்டு பத்து நாள் பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கு ரேபிஸ் இல்லையான்னு பார்க்கணும். ஓனரோட நாயாக இருந்தால் ஓனர் கட்டுப்பாட்டில் பத்தாண்டு கண்காணிக்கணும். இது வரைக்கும் அந்த நாயும் இது வரைக்கும் நல்ல முறையில் இருக்குது. அதை தான் ஒரு பத்திரிகையில் இதுக்கு வரக்கூடாது, தடுப்பூசி போட்டிருக்கிறத தவறாக போடுறாங்க. ரேபீஸ் எல்லாம் வந்தால் அதுக்குன்னு ஒரு தனி செல் இருக்குங்க. இங்கே ஜிஹெச்ல அந்த செல்லை தான் வைக்கணும். ஸோ அந்த மாதிரி தவறான கருத்துக்கள் சோஷியல் மீடியாவில் வருது, முழுமையான கருத்துக்கள் வர மாட்டேங்கிறது. அனிமல் வெல்ஃபேர் முழுமையான அனிமல் வெல்ஃபேர் போர்டு கைட்லைன்ஸின் படி நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாடு அர்பன் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாடு நகர்ப்புற பறவைகள் மற்றும் விலங்குகள் சட்டம் நைன்டீன் நைன்டி செவன் படி நோட்டிஃபைடு டூ தௌசண்ட் படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்ல, இன்னைக்கே அறுவை சிகிச்சை
இந்த ஓனர்ஸ் மேலே காவல்துறை மூலமாக பாதிப்பாக்கின நடவடிக்கை எஃப்ஐஆர் போடப்படும்.
அறுவை சிகிச்சை இன்னைக்கு
குறைந்தபட்சம் ஒரு ஐந்து லட்சத்துக்குள் வருங்கிற எதிர்பார்ப்பு. ஆனால் அதே நேரத்தில் அந்த தனியார் மருத்துவமனையும் அதுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கிறோம். பட் டெஃபினட்டாக மாநகராட்சி அதற்கு மாண்பு அமைச்சர் எல்லாரோட கவனத்துக்கும் கொண்டு போய் எல்லாருக்கோட ஒருமித்த கருத்தை மாநகராட்சி இதற்கான செலவு.
சிறுமியோட பெற்றோர் என்ன சொல்றாங்க சார் இந்த விவகாரம்?
பெட்ரோல் ஆப்வியஸ்லிங்க அந்த தாய் வந்து ரொம்ப வேதனையுடன் இருக்காங்க. அவங்க தாய் பேர் சோனியா. அவங்க எங்களோட மாநகராட்சி பூங்கால் தான் பணியாற்றி கொண்டு இருக்கிறாங்க. அவருக்கு அந்த குழந்தைக்கு பல இடத்தில் கடித்ததுனால் அவங்க தூக்கி வைக்க கூட வச்சா கூட அந்த குழந்தைக்கு வலி ஏற்படுது. வலி நிவாரண மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் சிகிச்சையை பொறுத்த வரைக்கும் அவங்க திருப்தி அளிக்கிறாங்க. தொடர்ந்து நாங்கள் வந்து அங்கே ஒரு லைசன்ஸ்க்கு எங்களோட அதிகாரிகளும் அவங்க குடும்பத்தினரையும் கண்காணிக்க சொல்லியிருக்கோம். இப்போதைக்கு அந்த குழந்தைக்கு அந்த நாய்க்கடி மட்டும் இல்லாமல் மன ரீதியான பாதிப்பு கடுமையான பாதிப்பு ஏற்படலாம். இந்த மாதிரி ஒரு இவ்வளோ பெரிய ஸோ அதற்கும் அந்த மருத்துவமனையில் சிகிச்சை psycho social support and trauma ஸ்ட்ரெஸ்லேருந்து support பண்ணுறாங்க.
அண்ணா யூனிவர்சிட்டியில ரெண்டு சிசிடிவி கேமரா செயலிழந்திருக்கு.
பல தவறான க தகவல்கள் இருக்குங்க. நேற்றைய தினம் நாலு மணி வரைக்கும் சற்று மழை பெய்யும் போது வழி தடங்களில் இருக்கிற ரெண்டு கேமராவில் சற்று பழுது. நேற்றைய தினமே மூன்று சென்டர்ஸ்லேயே நாங்கள் போய் பார்த்துட்டோம். டோட்டலி நமக்கு வந்து ஐநூற்றி எண்பத்தி நாலு கேமராஸ் இருக்குங்க. நூற்றி எழுபத்தாறு குவீன் மேரிஸில், அண்ணா யூனிவர்சிட்டி இருநூற்றி பத்து, லோயாலில் நூற்றி தொண்ணூத்தெட்டு, ஐநூற்றி எண்பத்தி நாலு. இது இல்லாமல் கவுண்டிங் சென்டருக்கு முந்நூற்றி முப்பத்தெட்டு போட போகிறோம். இது கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க ஸ்ட்ராங் ரூமும் அது எதுலேயுமே இல்லை. பாத்வே வருது இல்லையா அந்த ஏரியா போ, அதில் ரெண்டு கேமராவில் தண்ணி தெளிச்சதுனால சற்று அதை சேஞ்ச் பண்ணாங்களே தவிர்த்து ஆனால் அதுலேயும் அது ரிடண்டன்சி வச்சுருக்கோங்க மூன்று நான்கு.
அண்ணா யூனிவர்சிட்டியில் மட்டுமா சார்?
ஸோ அது வழி தடங்க that is வர வழியில் இருக்கக்கூடிய கேமரா வந்து கவுண்டிங் சென்டரில் நேரடியாக இருக்க எந்த கேமராலையும் எந்த பாதிப்பும் ஏற்படல. தொடர்ந்து நேற்றைய தினமே அனைத்து பகுதிகளிலையும் ஆர்ஓ டெய்லி ஆர்ஓ போகிறாங்க. ஸோ தயவுசெய்து இந்த தவறான செய்தி வந்து தேவையற்ற ரீதியில் நம்ம பரப்பக்கூடாது.
சார், இந்த ஸ்மார்ட் சைக்கிள் நிறைய இடத்துல சேதமடைஞ்சு கிடக்கு சார்.
இது
ஸ்மார்ட்
ஆ ஸ்மார்ட் சைக்கிள்ஸ் வந்து ஏற்கனவே அறிமுகப்படுத்துகிற திட்டங்க. இது சைக்கிளிங் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால அந்த ஏற்கனவே எடுத்தவர்கிட்டையும் நம்ம பேசி அதை எப்படி அதை முறைப்படுத்தலாங்கிறதுக்கு நடவடிக்கை எடுப்போங்க. அதெல்லாம் சிலதெல்லாம் மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட்க்கு அப்புறம் தான் நாங்கள் அறிவிப்பு கொடுக்க முடியும். அனைத்து தொடர் பணிகள் எது நடந்து கொண்டு இருக்கோ உங்களுக்கே தெரியுங்க. சாலை பணிகள், பால பணிகள் எல்லாம் மழை வரதுக்கு முன்னாடி பண்ணணுங்கிறத தொடர் பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. புது பணிகள் மட்டும் நம்மளால மார்ச் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு தொடரும்.
சார், தொடர்ந்து இந்த நாய்க்கடிகள் வந்து நேற்று கூட ஒருத்தர் ஒரு குழந்தைய கடிச்சிருக்கு. இப்ப நம்ம வந்து இந்த வளர்ப்பு நாய்களுக்கு எல்லாம் பதிவு பண்ண சொல்லிருக்கோம் சொல்றீங்க, எவ்வளவு இது வரைக்கும் வந்து பதிவு பண்ணிருக்காங்க?
அந்த டோட்டல் ஃபிகருங்க டெய்லி ரேஸ் ஆகுது. நான் செப்பரேட்டாக அதை கொடுக்குறேன். இந்த கால்நடை மருத்துவர்கிட்ட செப்பரேட்டாக வாங்கி கொடுக்குறோம். பட் மெயினாக நாங்கள் அடிஷ்னல் கேம்ப்ஸ் போட சொல்லியிருக்கோங்க. இப்போ நிறைய பேர் இப்போ என்கொயரியில் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க எங்களுக்கு எப்படி பண்ணணும்னு. ஆன்லைன் தான் அது பதிவு பண்ணுறோம். அதோட அந்த லிங்க்கையும் அவங்க பத்திரிகையில் நாங்கள் கொடுக்குறோங்க. ரொம்ப ஈஸி சிஸ்டம் ஆன்லைன் கொடுக்குறது. பட் அதே நேரத்தில் நேற்றைக்கு சில ஆலத்தூர் பகுதியில் எங்களுக்கு ஆன்லைன் பண்ணுறதுக்கு நாங்கள் முதியோர்கள் அந்த மாதிரி டைமில் அந்த நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய சென்டர், அந்த சென்டர்ஸில் ஆஃப்லைனாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய வசதிகளும் ஏற்பாடு பண்ணுறோம்.
சார், இந்த இஷ்யூக்கு அப்புறம் வந்துட்டு பதிவு செய்யக்கூடிய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா
டெஃபினட்டாக அதிகரிச்சுங்க. அந்த ஃபிகர் நான் வந்து மத்தியானத்துக்குள்ளே உங்களுக்கு கொடுக்குறேன். Okay, thank you.
Sir? இப்ப இப்ப அந்த குழந்தைக்கு சார் அந்த சிகிச்சை அளிக்கும் போது நம்ம எப்படி கண்காணிச்சிருக்கோம் சார்? இப்ப
தொடர்ந்து எங்களோட health officer doctor Jagadeesan, veterinary doctor, நானே ரெண்டு நாளுக்கு ஒரு முறை எங்கே போகிறேங்க. தேவையற்ற குழந்தையை நான் இப்போ நேரடியாகவும் சென்று பார்த்துருக்கிறேன். பட் நிறைய பேர் விசிட்டர்ஸ் அவாய்ட் பண்ணுவாங்க, இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது. அதற்காக தான் அதை வந்து முழு கண்காணிப்பில் மருத்துவ உயர்தர highest level of medical care கொடுத்துருக்காங்க. டெஃபினட்டாக அதை கண்காணிப்போங்க. தொடர்ந்து வரக்கூடிய செய்திகளும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவோம். Thank you. பண்ணோம். யாராவது.
சார் மேலே வந்துடுறேன் சார்.